ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் பெரும்பாலான பகுதிகளில் தெருநாய்க்கள் அதிக அளவில் உள்ளது. ஒவ்வொரு தெருக்களிலும் சுமார் 10 முதல் 15 நாய்கள் வரை தெரிகிறது. பகல் நேரங்களில், இரவு நேரங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த தனபால், தமிழ்ச்செல்வி, பாரதி ஆகியோரை வெறிநாய் ஒன்று திடீர் என தாக்கி கடித்து குதறியது. இதில் படுகாயம் அடைந்துள்ளனர். தொடர்ந்து அந்த வெறிநாய் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த சுலோச்சனா என்பவரையும், பாட்டிக்குளம் பகுதியில் தண்ணீர் கேன் போட சென்ற நரசிம்மன், தனியார் கம்பெனிக்கு சென்று கொண்டிருந்த குமார் என்பவரையும் வெறிநாய் கடித்ததில் பலத்த காயம் ஏற்பட்டது. அனைவரும் சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து அரை மணி நேரத்தில் 6 பேரை கடித்த வெறிநாயால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் வெறிநாயை நகராட்சி நிர்வாகம் பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள், சமூக அலுவலர், பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தம்பி. எந்த இடத்துல?
இங்கே ஹாஸ்பிட்டலேருந்தே.
ஹாஸ்பிட்டலுக்கிட்ட.
ஆ, அந்த காம்பவுண்டு லாஸ்ட்லேயே.
மொத்தம் எத்தனை பேர் கடிச்சிக்குது அது?
அது நமக்கு தெரியல. நான் மூணாவது ஆள் இவர் தான் சொல்கிறாரு.
வாங்கிட்டு அந்த பாவாடை பாரதி மேடம், 40 வயசு ஃபீமேலு.